வணக்கம்ங்க, நான் உங்க டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். NALAMUDAN HOMEOPATHY சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று ஸ்பீச் பற்றிய ஒரு பதிவு. அதாவது ஸ்டாமரிங் ஸ்பீச்சும்பாங்க இல்லையா, திக்கு வாய். அது வந்து நம்ம சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் முதற்கொண்டு நம்ம கவனிக்கிறோம். இந்த திக்கு வாய்ங்கிறது வந்து நம்மளுடைய பிரைன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இது குழந்தை வந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 3 இயர்ஸ்குள்ள இருக்குன்னா அது நார்மல். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வேர்ட்ஸ் தெளிவு இருக்கும். அது ரிப்பீட் பண்ற அந்த ரிப்பிட்டேஷன்ஸ் மோடு, ஸோ அது எந்த அளவுக்கு வந்துட்டு சிலபிளா இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம குழந்தை வளர வளர ஓகே it is correct, நல்லா பேசுறாங்க அப்படின்றத அப்சர்வ் பண்ணுவோம். பேசிக்கா இப்போ அதுக்கு அப்புறமா ஒரு 5 to 6 இயர்ஸ்க்கு அப்புறமும் வந்து தெளிவில்லாத பேச்சு. இப்போ வந்து ஒரு பிளாக் இருக்கும், ஒரு லெட்டர் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அடுத்த லெட்டர் சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு டிலே ஆகலாம், இல்ல ஒரே லெட்டரை அழுத்தமா அதே சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். இன்னும் சிலது எப்படின்னா, நான் சொல்ற எக்ஸாம்பிள்ஸ்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பேசும்போது நடுக்கம் வருது, இல்ல பேசும்போது வந்து ஒரு பால்சி மாதிரி இருக்கு, கண் சிமிட்டுறாங்க, கண்ணை மூடுறாங்க, அந்த மாதிரியான குறைபாடுகள் ஈவன் சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இதுல வந்து என்னன்னா, ஒண்ணு ஜெனட்டிக்கா இருக்கும். வீடுகள்ல யாருக்காவது அந்த காலத்துல வந்து நிறைய ஆட்கள் வந்து பேச முடியாம பிறப்பாங்க. அதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து திக்குவாய் அதிகமா இருந்தது. ஸோ அப்படி ரொம்ப லாங் லாங் ஜென்ரேஷன்ஸ்ல அப்படி அவங்களுக்கு ஹிஸ்ட்ரிஸ் இருந்ததுன்னா கூட இருக்கும். இன்னொன்று ஜெனட்டிக்கு அடுத்து ஏதாவது ஆக்சிடென்ட்லி அவங்களுக்கு அடிபட்டு இருந்தது அப்படின்னா அந்த ஸ்பீச் ஏரியான்னு இருக்கு. நமக்கு வந்து நம்ம பிரெயின்ல வந்து நம்ம writing area, speech area, food satiety, அதாவது நமக்கு ஃபுட்டுலாம் எந்த அளவுக்கு நம்ம பசி ஆறணும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பார்ட்ஸ் இருக்கு. நம்ம எமோஷனல்ஸ், ஸோ ஈவன் நம்மளுடைய டைஜஷன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கு. ஸோ அப்போ வந்து ஸ்பீச் ஏரியால ஏதாவது அந்த ஒரு சிக்னல் ப்ராப்ளம் இருந்தது, ஸோ அந்த நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த மாதிரி வந்து Stammering Speech இருக்கும். ஸோ அதை வந்து குணப்படுத்த ஹோமியோபதி மருந்துகளால முடியும், எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல். இதுல அதனுடன் சேர்ந்து ஸ்பீச்சுக்கு தேவையான அந்த தெரப்பீஸும் தரப்படும். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பிரச்சனையால பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஹோமியோபதி மருந்துகளை நீங்க எடுத்துக்கலாம். நன்றி.